Welcome to சமையல் சூப்பர். வெங்காயம் பூண்டு இல்லாமல் ஒரு பிரிஞ்சி சாதம் பிரியாணிக்கெலாம் சைடிஷ் இந்த மாதிரி செய்து பாருங்கள், ரொம்ப பக்காவாக இருக்குங்க. சைடிஷ்ஷு வெங்காயம் பூண்டு எல்லாம் சேர்க்காம டேஸ்ட்டாக செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் இல்லை 1.5 டீஸ்பூன் கூட நீங்கள் வெள்ளை எள்ளு இருக்குது இல்லைங்களா, அதை சேர்த்துட்டு நைஸாக கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சிக்கணும். சின்ன துண்டு அளவுக்கு புளி தண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தேன், அதை வந்து நல்லா கரைச்சிட்டு அந்த சாறை மட்டும் இது உள்ள சேர்த்துட்டு இதை நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும், கடைசியாக தான் சேர்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு கடாய் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாயில் ஒரு 7-8 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா படப்படன்னு பொரிஞ்சதும் ஒரு 1/4 டீஸ்பூன் குறைவாக மிளகு, அடுத்ததாக ஒரு 10 வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதும் கூடவே மிளகாய், பச்சை மிளகாய் லைட்டாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் அளவுகள் கூடிய குறைச்சோ சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 1/4 கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் சேர்த்துட்டு, கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேங்க, அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். கத்திரிக்காய் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிதமான தீயில வச்சு வதக்கிக்கணும். இது கூடவே தக்காளி கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, ஒரு தக்காளி பெரிய பழமாக இருந்ததுங்க, அதை கட் பண்ணதை சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்சிங் கொடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே மிதமான தீயில வச்சு இதை நம்ம வதக்க போகிறோம். கூட மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெய் நீங்கள் ஃபஸ்ட்டு தாராளமாக சேர்க்கறதுனாலே சேர்த்துக்கலாம், இல்லை இப்போ பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் வேணும்னா சேர்த்துக்கலாம். சரிங்களா? பாருங்கள், நான் பத்தலை எண்ணெய் இன்னும் கொஞ்சம் சேர்க்குறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இது. பிரியாணி, கீ ரைஸ்க்கு, அதுக்கப்புறம் பிரிஞ்சி சாதம் எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும் இந்த சைடிஷ்ஷு. இப்போ இதை அப்படியே மூடி போட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் மிதமான தீயில வச்சு வதக்கிக்கலாம். இந்த கத்திரிக்காய் வந்து ஒரு 60% இதுலேயே வதங்கி வந்துடணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதுக்குள்ளே மல்லித்தூள், தனியாத்தூள் சேர்க்குறேன். தனியாத்தூள் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஃபஸ்ட் டைம் மிளகாய்த்தூள் சேர்த்துட்டோம்னா காய் வந்து வதங்காது, வேகாது. அதனால தான் நம்ம இதெல்லாம் வதக்க வதக்க சேர்த்துட்டே இருந்தோம்னா சரியாக இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. காய் வந்து ஒரு 80% நல்லா வதங்கிடுச்சு, வெந்திருக்கு காய். இப்போ வந்து இதுக்குள்ளே தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் மிளகாய்த்தூள் கூடிய குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் வந்து லைட்டாக கீறிட்டு இது உள்ளே சேர்த்துருக்கோம். சரிங்களா? அதுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் காரத்தை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதுக்குள்ளே எண்ணெய் பத்தலை, அதனால் நான் இன்னும் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்க்குறேன். உங்களுக்கு எண்ணெய் கூட நீங்கள் உங்கள் விருப்பம்தான், கூடிய குறைச்சும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த ஆயிலில் இது நல்லா வதங்கி வந்தால் தான் இந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு பாருங்கள். இப்போ வந்து அப்படியே மூடி போட்டு இதை ஒரு 5 நிமிஷம் அப்படியே தம் போட்டு விட்டுடலாம். இன்னும் நல்லா அந்த கும்மிங்க அந்த ரா ஸ்மெல்லாம் போகணும், அந்த மிளகாய்த்தூளுடைய ரா ஸ்மெல்லாம் போகணும்.
திரும்பவும் ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு இது அப்படியே நீங்கள் மிதமான தீயில வச்சு ஒரு 20லேருந்து 25 மினிட்ஸ் ஆகும் செய்யறதுக்கு. மிதமான தீயில வச்சு செஞ்சால் தான் அந்த டேஸ்ட் அரோமா சூப்பராக இருக்கும், வாசனை. இப்போ இதுக்குள்ளே தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை அப்படியே கலந்து விட்டுட்டு இது திரும்பவும் மூடி போட்டு வைக்க போகிறோம். மூடி போட்டு வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல்லாக அந்த ராஸ்மெல்லாம் போய் நல்லா கமகமன் வாசனையாக இருக்கும். பாருங்கள், நல்லா சுண்டி வந்திருக்கு. கத்திரிக்காவும் நல்லா வெந்திருக்கு. இப்போ ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, வெள்ளை எள்ளும் அதுக்கப்புறம் சீரகம், புளி. சீரகத்தூளாக இருந்தால் கூட நீங்கள் கடைசியாக சேர்த்துக்கலாம். சீரகத்தூள் என்கிட்ட இல்லாதனால நான் தான் சீரகத்தையும் வெள்ளை எள்ளையும் நான் அரைச்சிட்டேன். அது கூடயே புளி வந்து லிமிட்டடாக தான் சேர்க்கணும். அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப புளிப்பாயிடும். அதனால் புளி கொஞ்சமாக சேர்த்து நம்ம எல்லா புளிச்சாரெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மிக்ஸ் இதுள்ள சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கலாம். அது சேர்க்கும் போது நல்ல ஒரு வாசனை வரும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டு திரும்ப ஒரு 5 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு வச்சிடலாம். அந்த புளி வாசனை, அந்த புளியோடைய பச்சை வாசனை போகணும். அதனால் ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு இது அப்படியே கொதிக்க விட்டுக்கலாம். நம்ம அரைச்சி இல்லை மிக்சி ஜாரில் அது கொஞ்சமாக தண்ணி அலசிட்டு கூட சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே மிதமான தீயில வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். மிதமான தீயில வச்சு செய்யும் போது தான் அந்த கத்திரிக்காய் வந்து அடி பிடிக்காமல் நல்ல வாசனையாக மணமாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு, பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. அருமையான வாசனையோட நல்ல திக்கான கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து நீங்கள் ஒயிட் ரைஸ், இது சாதம், பிரியாணி, கீ ரைஸ்க்கெல்லாம் வச்சு சாப்பிடும் போது சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டகாசமான சுவையில் சூப்பராக இருக்கும். ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சமையல் சூப்பர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடிய ஆல் என்ற பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Thank you.